அந்த அந்த america வுடைய கைப்பாவையா இருக்கிற மன்னரை வச்சுதான் கையெழுத்து போட்டு வாங்கிட்டாங்க ஆட்சிக்கு வந்த உடனே.
ஆ, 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 ஆ,
அப்பதான் பிரதமர் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆ.
பிரதமர் தேர்ந்தெடுக்க முன்னாடி அந்த மன்னரை மகன் தகப்பன் போனோன்னு மகன் ஆக்குறாங்கல்ல, அவர் என்ன செய்யறாருன்னா, சரி ஒப்பந்தம் போட்டு லாபம் வரும்னு சொல்லி அவங்களுக்கு அந்த எண்ணெயை எடுக்கவோ அதை வந்து சுத்திகரிக்கவோ தெரியாது.
ம்,
அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும் பொழுது இவங்க பிரிட்டனும் america வும் சேர்ந்து அங்க உள்ள எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாத்தையுமே கைப்பற்றிக்கிட்டு அவங்க தான் மோனோபோலியா இருந்து வியாபாரம் பண்றாங்க. அப்ப இந்த நேரத்துல என்ன செய்யறாருன்னா, இந்த இவர் பிரதமர் கொஞ்சம் நல்லா அவர் யோசிச்சு பாக்குறாரு, நம்ம வந்து நம்ம நாட்டுடைய வளங்கள்லாம் america வும் பிரிட்டன் கொள்ளையடிச்சிட்டு போறாங்க, எவ்வளவு பெரிய செல்வ வளம் வந்து இருக்கிறது இதுல, அதனால எல்லாம் தேசிய மயம், அரசாங்கம் தான் சொந்தம், எந்த வெளிநாட்டவருக்கோ எந்த உள்நாட்டவருக்கோ தனிநபர்களுக்கு சொந்தம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்து என்ன செய்யறாருன்னா அந்த கம்பெனியை காலி பண்ணி மூடுறாரு, தேசியமயமாக்கிட்டார்.
ம்.
தேசியமாக்கணும்னு அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அது என்ன நிறுவனங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா, அதாவது ஆங்கிலோ பாரசீக எண்ணெய் நிறுவனம் அப்படி ஒண்ணு, அதே மாதிரி எக்ஸான், america வோட எக்ஸான்ங்கிற ஒரு நிறுவனம், மொபில்ங்கிற ஒரு நிறுவனம், டெக்ஸாகோங்கிற நிறுவனம், கலிபோர்னியா ஸ்டாண்டர்ட் ஆயில்ங்கிற ஒரு நிறுவனம், இந்த நிறுவனங்கள் எல்லாம் தான் எண்ணெயை வந்து எடுத்து விநியோகம் பண்ணக்கூடிய உரிமம் பெற்றிருந்தார்கள். அந்த உரிமங்கள் எல்லாம் ரத்து செஞ்சு வெளியேற்றி என்ன செஞ்சாங்கன்னா, வெளியேறுங்கட்டாங்க, எல்லாம் அரசு உரிமையாயிடுச்சு, நீங்க போட்டுட்டு போயிருங்கன்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னா அனைத்து நிறுவனங்களையும் வெளியேற்றணும்னு. இதனால் america வும் பிரிட்டனுக்கும் கோபம் வருது.